ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? யாரோ இருக்கீங்க, யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஹாய். ஹலோ. ஹாய். யாரோ இருக்கீங்க, பேசலாமா? யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஹலோ. ஹாய். ஹலோ. ஒருத்தவங்க டிப்ஸு கேட்டிருந்தாங்க. இருமல் இருமல் க வறட்டு இருமலாக இருக்குது, இருமல் பயங்கரமாக இருக்குது, என்ன செய்கிறதுன்னு கேட்டிருந்தாங்க. டிப்ஸு சும்மா கேட்டிருந்தாங்க என்கிட்ட, ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து இது இருக்கு இல்லைங்களா, அது பேர் என்னது, அதிமதுரம் இருக்கு இல்லைங்களா, அதிமதுரம் நாட்டு மருந்து கடையில் இருக்கும் அந்த பொடி. அந்த பொடியை வாங்கி காலையில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் வெந்நீரில் கலந்து குடிக்கணுங்க. நைட்டு படுக்கையில் சாப்பிட்ட பிறகு தான், சாப்பிட்ட பிறகும் குடிக்கலாம், வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்லாம். காலையில் ரெண்டு ஸ்பூன் வெந்நீரில் நல்லா கலந்து குடிக்கணும். சாதாரண டீஸ்பூன் இருக்குது பாருங்கள், அதில். அப்புறம் நைட்டு படுக்கையில் ரெண்டு ஸ்பூன் வந்து வெந்நீரில் கலந்து குடிச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கும். இருமலுக்காக சொல்கிறேன். அதிமதுரம் வந்து பொடி நாட்டு மருந்து கடையில் இருக்குது. அதை வந்து நைட்டு காலையில் சாப்பிட்டிங்கன்னா, வெந்நீரில் கலந்து குடிச்சிங்கன்னா உடனே இருமல் வந்து ஒரு நாலு நாள் தாங்க, ஒரு நாலு நாள் தான் இருக்கும். அதுக்கு பிறகு சரியாயிடும் இருமல், படிப்படியாக குறைஞ்சிரும். அதுக்கடுத்து நம்ம வந்து இது கஷாயம் போட்டு குடிக்கலாம் இருமலுக்கு. சளி பிடிச்சிருந்தா இஞ்சி இருக்கு இல்லைங்களா, அதை வந்து தட்டிட்டு, இப்போ இனிமேல் வந்து கிளைமேட் சரி இருக்காது, சளி பிடிக்கும், இருமல் இருக்கும். அதனால் இஞ்சி இருக்குல்ல, அதை தட்டிட்டு மிளகு மிளகு தட்டிக்கணுங்க. தட்டி வெந்நீரில் ஒரு ரெண்டு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு தட்டி நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணுங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சு கொதிக்க விட்டுட்டு குடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காலை அதாவது ந சாயந்தரம் சாயந்தரம் குடிச்சிங்கன்னா உடனே சளி பிடிச்சது சரியாயிருங்க. ரொம்ப இதாக இருக்கும் பாருங்கள் சளி பிடிச்சிட்டு. அப்போ வந்து அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா சரியாயிடும். இஞ்சி இதெல்லாம் தட்டி கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா உண்மையிலேயே மருந்து மாத்திரை எதுவுமே சாப்பிட தேவையே இல்லைங்க. நம்ம வீட்டிலேயே மருந்து இருக்குது எல்லாமே. அந்த மாதிரி சரியாயிடும் இருமலுக்கு. இருமலுக்கு அதிமதுர பொடி. சளி பிடிச்சா கஷாயம் வச்சு குடிச்சிருங்க, ரொம்ப நல்லது. அது வந்து உடனே சரியாயிடுங்க. தொண்டை கரகரப்பு இதெல்லாம் சரியாயிடும் கஷாயம் வச்சு குடிச்சிங்கன்னா. அந்த மாதிரி எல்லோரும் கேட்குறாங்க, என்ன டிப்ஸு முடி கொட்டுறதுக்கு, முடி கொட்டுது என்ன பண்ணுறது அப்படின்னு என்கிட்ட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. நான் வாரத்தில் ஒரு நாள் வந்து தயிர், முடி நிறைய இருக்குங்க எனக்கு, கருகருன்னு நல்லா அடர்த்தியாக நல்லா அழகாக இருக்கும். வந்து பார்த்திங்கனாக்கா முடி எத்தனை பேர் தெரியுங்களா சொல்லியிருக்காங்க, நிறைய முடி இருக்குது உங்களுக்கு, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. தயிர் வார வாரம் என்ன பண்ணுவேன்னு கேட்டிங்கன்னா, நைட்டு ரெண்டு ஸ்பூன் வெந்தயம் ஊற வச்சுருவேன். ஊற வச்சுட்டு காலையில் பார்த்திங்கன்னா அதை நைஸாக நல்லா அரைச்சி ச ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டு மாதிரி நல்லா அரைச்சிக்கணுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு தயிர் இருக்கு இல்லைங்களா, ஒரு கால் லிட்ரு கடையிலேருந்து வாங்கிட்டு வர சொல்லுவேன். வீட்டில் இருந்தாலும் ஓகே தான். அதை அதில் வந்து தயிரில் வச்சுக்குவேன். ஒரு பத்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி அதில் அந்த ஜாரில் வந்து வெந்தயத்து கூடவே நைஸாக அரைச்சிக்குவேங்க. அரைச்சிட்டு அதில் தயிரில் கலந்து நல்லா கலந்துக்கணும். முடியோட வேர் பகுதியில், முடி மேலே தடவலைன்னாலும் பரவாயில்ல, வேர் பகுதியில் நீங்கள் தடவி ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் வச்சுருந்து அதுக்கு பிறகு நல்லா ஃபஸ்ட்டு அலசிட்டு அதுக்கு பிறகு ஷாம்பு போட்டு குளிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். குளிச்சுட்டு வந்துடுங்க. கண்ணெல்லாம் குளு குளுன்னு நல்லா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்ணு நல்லா கூலிங்காக இருக்கும். ரெண்டாவது முடி அப் சைனிங்காக அவ்வளோ அருமையாக இருக்கும். முடி நிறையா வளரும். கொட்டின முடியெல்லாம் திரும்ப வளருங்க இந்த சின்ன வெங்காயம் போட்டாக்க. நான் வந்து யூஸ் பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒருத்தவங்க சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. அதே மாதிரி பொடுகு இருந்தாக்க தயிரில் வந்து லெமன் இருக்கு இல்லைங்களா, அதை ஒரு லெமன் புழிஞ்சிட்டு முடியோட வேர் பகுதியில் வந்து நல்லா தே மசாஜ் மாதிரி பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுறணுங்க. விட்டுட்டு ஜென்ஸாக இருந்தாலும் லேடிஸாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி தயிரில் லெமன் கலந்துட்டு ஒரு இருபது நிமிஷம் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நீங்கள் தலைக்கு குளிச்சிங்கன்னா, தலை ஃபஸ்ட்டு தேய்ச்சி குளிச்சுட்டு அதுக்கு பிறகு ஷாம்பு போட்டு குளிச்சிங்கன்னா உடனே சரியாயிடுங்க. வாரம் வாரம் இதை ட்ரை பண்ணணும், சூப்பராக இருக்கும். நல்ல அருமையான ஒரு ஒரு இயற்கையான வீட்டிலையே நம்ம செய்கிறதுங்க. இந்த தலைமுடிக்கு வந்து அருமையாக இருக்கும். அப்புறம் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணி இப்போ இப்போ நம்ம வெளியில் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து முகத்துக்கு வந்து நல்லா குளிச்சுட்டு வந்து சோப்பெல்லாம் போட்டு கழுவிட்டு முகத்துக்கு கிளம்பையில் நம்ம வந்து ஃபேர் அண்ட் லவ்லி அந்த மாதிரி யூஸ் பண்ணுறவங்க, க்ரீம் யூஸ் பண்ணுறவங்க என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அந்த மேக்கப் வந்து கலையாமல் இருக்கிறதுக்காக முகத்தில் ஃபஸ்ட்டு முடியெல்லாம் நல்லா தலையை சீவிட்டு முகத்தில் வந்து தக்காளி இருக்குது இல்லைங்களா, தக்காளியை வந்து பாதியாக கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு அந்த சாறு, தக்காளி சாறு எடுத்து முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு தானாக ட்ரை ஆகணுங்க. ஃபேன் காற்றுல உட்காரக்கூடாது. தானாக வந்து ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதை சும்மா ஒரு நல்ல தண்ணியில் முகத்தை வாஷ் பண்ணிவிட்டு, சோப்பெல்லாம் போட தேவையில்லைங்க. நல்ல தண்ணியில் முகத்தை வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு க்ரீம் போட்டு பவுடர்லாம் போட்டு போட்டிங்கன்னா அந்த மேக்கப் வந்து கலையாமல் வீட்டுக்கு வர்ற வரைக்கும், காலையில் போட்டிங்கன்னா நைட்டு வரைக்கும் அப்படியே இருக்குங்க. மேக்கப் வந்து நம்ம போட்ட மேக்கப் வந்து கலையாமல் இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். முகம் வந்து நல்ல பளபளப்பாக அழகாக இருக்கும். அதே மாதிரி வெளியில் கிளம்பையில் குளிக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அதை நல்லா முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணுங்க. லைட்டாக, அப்படியே ரொம்ப அதிகமாக பண்ணாமல் லைட்டாக தேங்காய் எண்ணெயை எடுத்து முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அப்படியே விட்டுறணுங்க. விட்டுட்டு குளிக்க போகையில் சீயக்காவோ இல்லை சோப்போ போட்டு கடலை மாவு இந்த மாதிரி போட்டு குளிச்சுட்டு தலை குளிச்சுட்டு வந்தோன்னா முகம் வந்து நல்லா பளபளன்னு சைனிங்காக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. நீங்களும் நீங்கள் எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.
ஹாய், யாரோ இருக்கீங்க, யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஹலோ, ஹாய். இந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன், கேளுங்க. அருமையான டிப்ஸு நான் யூஸ் பண்ணிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் எல்லாமே. கேரட் சாப்பிடுங்க டெய்லி. ஒவ்வொரு கேரட் சாப்பிட்டிங்கன்னா கண் நல்லா பளிச்சுன்னு தெரியுங்க. நான் கண்ணுக்கு ரொம்ப நல்லது கேரட் சாப்பிட்டிங்கன்னா, டெய்லி சாப்பிடுங்க. அப்புறம் பீட்ரூட் ஜூஸ் வந்து வாரத்தில் மூணு மூணு நாளைக்கு ஜூஸ் பண்ணி அதில் லெமன் வந்து பாதி க புழிஞ்சி குடிச்சிங்கன்னா நல்லா அருமையான கலர் கிடைக்குங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்கும் முகம்லாம், சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சுகர் உள்ளவங்க, சும்மா நார்மலாக உள்ளவங்களே வெயிட் குறைக்கணும்னு நினைக்கிறவங்க, ரவா இருக்குது இல்லைங்களா, கோதுமை ரவா இருக்குது இல்லைங்களா, அதை வந்து காய்கறி எல்லாம் போட்டு அதாவது கிச்சடி மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க, டெய்லி சாப்பிட்லாம். அப்புறம் ராகி ராகி இருக்குது இல்லைங்களா, அதை வந்து கூழ் பண்ணி கூழாட்டம் செஞ்சு ஒரு ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் குடிக்கலாங்க. கால்சியம் சத்து அதிகமாக இருக்கும் அந்த ராகியில். சப்ஸ்கிரைபர் கேட்டுட்ருக்குறாங்க என்ன எப்படி செய்கிறது என்ன ஏதுன்ட்டு, அதுக்காக தாங்க நான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வந்து நான் சொல்லிட்டேன், ஒருத்தவங்க சொ கேட்டிருந்தாங்க, அதனால் சொல்லிட்டேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு அது நல்லா வந்து ரிசல்ட்டு கிடச்சா தான் நான் எல்லாேருக்கும் சொல்லுவேன். இல்லைன்னா நான் பாட்டுக்கு சொல்ல மாட்டேங்க. நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நான் சொன்னதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். தலைமுடிக்கு, இருமல், அப்புறம் சளி பிடிச்சாக்க இந்த மாதிரி நான் வந்து யூ நான் வந்து அந்த மாதிரிலாம் செஞ்சுருக்குறேங்க. அந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு எனக்கெல்லாம் இருமல்லாம் இல்லாமல் போயிருக்குது. டாக்டர்கிட்டே போனதில்லைங்க நான், ஒரு ஊசி கூட போட்டதில்லை. அந்த மாதிரி வீட்டிலையே மருத்துவம் இருக்குங்க நமக்கு. வீட்டிலையே நம்ம செஞ்சு அந்த மாதிரி கஷாயம் குடிக்கிறது, முகத்துக்கு அது வந்து என்ன பண்ணலாம், முடிக்கு என்ன பண்ணலாம், முடி கொட்டுறதுக்கு, இந்த மாதிரிலாம் டிப்ஸு சொல்லியிருக்கேன், கேளுங்க. நீங்களும் கேட்டு பாருங்கள். கண்ணிரண்டில் நூறு வெண்ணிலாக்கள் தோன்றும், ஆனாலும் நாடி ஹாய், யாரோ இருக்கீங்க? யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? இல்லை பார்த்துட்டு போயிடுவீங்களா? Hello, hi, hello, hello, யாருன்னு சொல்லுங்கள். டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், கேட்டு பாருங்கள். சில டிப்ஸ் எல்லாம் ஆரம்பத்தில் லைவ் போட்டோடனே சொல்லியிருக்கேன், கேட்டு பாருங்கள். கேட்காம போயிடாதீங்க. ஓகே, பேச மாட்டீங்களா? சரி, ஓகே, பேசலைன்னா போங்க. அட ஒரு மெசேஜ் பண்ணுங்கப்பா. இருக்கீங்க, மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஹாய், ஹலோ, நான் லைவ் ஆரம்பித்தப்போ டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், அதை கேட்டு பாருங்கள். சூப்பராக இருக்குங்க, அதை ட்ரை பண்ணுங்கள். நான் ட்ரை பண்ணிவிட்டு பார்த்துட்டு நல்ல ரிசல்ட் கிடச்சிருக்கு எனக்கு. டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன், கேளுங்க. ஒரு லைக் மட்டும் போடுங்க ப்ளீஸ். ஹாய், ஹலோ, என்னோடய சேனல்லாம் வீடியோலாம் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்குது, நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஹலோ, ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹலோ, ஹாய், நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா? பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா? உயிரே விலக தெரியாதா? ஹாய், யாரோ இருக்கீங்க, யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஹலோ, ஹாய், நான் இன்றைக்கி வந்து ரசம் தாங்க வச்சேன். நான் என்ன குழம்பு வச்சேன்னு நீங்கள் கே கேட்பீங்க கேட்பீங்க நான் சொல்கிறேன் கேளுங்க. நேற்று வந்து ஃபுல்லாக வேலை இருந்துச்சுங்க. ஆடி வெள்ளிங்களா, பூஜையெல்லாம் பண்ணேன். பூஜை பண்ணிவிட்டு சாம்பார், பீன்ஸு சாம்பார், உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணேங்க. ரசம் வச்சேன், சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நைட்டு சாப்பாடு வந்து பார்த்திங்கனாக்க இது கோதுமை தோசை, ஒருத்தவங்களுக்கு கோதுமை தோசை. அப்புறம் என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து இது ரவா உப்புமா கிண்டி கொடுத்தேங்க. அப்புறம் நான் வந்து கோதுமை தோசை சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி வந்து ரசம், அப்புறம் பீன்ஸு, கேரட் பொரியல், சூடான சாதம், அப்பளம், இதெல்லாம் நான் வந்து இனிமேல் தாங்க செய்யணும். லைவ் முடிஞ்சு தான் செய்யணும். செஞ்சுட்டு நைட்டு வந்து சாயந்தரத்துக்கு மேலே ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் நான் மாவு அரைக்கிற வேலை இருக்குது, மாவு அரைக்கணும். இந்த மாதிரி சில வேலைகள்லாம் இருக்குதுங்க. நைட்டு வந்து ஏதாவது டிஃபன் செஞ்சு சாப்பிட வேண்டியது தான். என்ன டிஃபன் செய்கிறது? பூரி செஞ்சிடலாமா? பூரி கிழங்கு, பூரி பூரி கிழங்கு செஞ்சிடலான்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி லைவில் நீங்கள் எல்லோரும் கலந்துக்கிட்டதுக்கு. Thank you so much. என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோலாம் பாருங்கள். நான் லைவில் இருக்கிறேன், நீங்கள் எல்லோரும் வந்து பேசுங்க ப்ளீஸ். கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் வந்து இப்போ கமெண்ட் பண்ணால் தான் நான், நீங்கள் சேனல் வச்சுருந்தீங்கன்னா நானும் வந்து கமெண்ட் பண்ணுவேன். நான் என்ன பேசினேன்னு கேளுங்க. டிப்ஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன். அதாவது அதை அதை வந்து செஞ்சு பாருங்கள். வாரம் வாரம் செய்யுங்க அந்த தலைமுடிக்கெல்லாம். நான் டிப்ஸ் சொல்லியிருக்கிறேன், சூப்பராக இருக்கும். நான் யூஸ் பண்ணிட்டு தாங்க நான் ரிசல்ட்டு, நல்ல ரிசல்ட்டு கிடச்சிருக்கு எனக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓகே.